Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.
ஹலோ கைஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஆல்ரெடி இருப்பு கட்டுப்பாடு தொடர்பாக பார்த்தோம். ஐட part 2 video தான் இது. சரியா, இப்போ இன்னொரு கணக்கு பார்ப்போம். இதில் பாருங்கள், இந்த கேள்வி. இதில் வந்து என்னையா கேள்வி வந்து மாதாந்தத்தை தந்திக்காங்க. பாருங்கள், கேள்வி வந்து மாதாந்த அடிப்படையில் தந்திக்காக. இப்போ நமக்கு வருடாந்த கேள்வி தானே நம்ம டிக்கு பார்க்குறோம். இங்கே மாதம் தந்திக்கா நம்ம என்ன செய்யணும், வருடத்துக்கு காணணும். சரியா, 12ஆல் இதை பெருக்கி காண்றேன். சரியா, அடுத்து சிஓ தந்திக்கு சிஹெச் நம்ம காண தேவையில்லை, இந்த நேரடி தந்திக்கு. அடுத்து வந்து விலை தந்திருக்குது. அடுத்து பாருங்கள், இங்கே என்ன தந்திருக்காங்கன்னு சொல்லிச்சுன்னா கட்டளை இடம் தொகை. சரியா, கட்டளை இடும் தொகை தந்திருக்காக. அடுத்து என்ன கழிவு தந்திருக்காக. இப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா கேள்வி என்னென்றால் பாருங்கள், மொத்த இருப்பு கிரயத்தை ஆக குறைந்த மட்டத்தில் பேணும் நிலையில் கட்டளையிட வேண்டிய தொகையை கணிப்பீடு செய்யட்டும். ஆக குறைந்த மட்டத்தில், சரியா, மொத்த இருப்பு கிரயத்தை குறைஞ்ச மட்டத்தில் பேணக்கூடிய நிலையில் இருக்க வேண்டிய தொகை. சரியா, கட்டளை தொகை அது காணப்படும். அப்போ என்ன, வாங்க பார்ப்போம். இப்போ முதலாவது என்ன செய்யணும், இப்போ இதுக்கு இந்த EOQவை காணப்படும். ஃபஸ்ட்டுக்கு இதை வச்சு இதில் EOQ வந்து என்ன, EOQ சமன் 2DCO CH. சரியா, கண்டோம்னா என்ன வரும், 2 தர டிக்கு வந்து எத்தனை இருக்குது, 3000. சரியா, தர CO வந்து என்ன 25 கேள் CH வந்து என்ன 2. அப்போ இதுக்கு பார்த்தோம்னு சொன்னால் 70 சுருக்கினோம்டா 75,000. சரியா, இப்போ இதுக்கு 273 தசம் அப்படி வருது. சரியா, 8 கிட்ட அப்படி அப்படி வரும். சரி, இப்போ நம்ம என்ன செய்யலாம், 200 மட்டம் தட்டி போடுவோம். சரியா, 274 போடுவோம். சரி, மட்டம் தட்டி. சரி, இப்போ நம்ம இந்த கணக்கை செய்கிறதுக்கு என்ன செய்யணும், கட்டாயம் ஒரு டேபிள் ஒன்று போட்டாகணும். சரியா, இப்போ அந்த டேபிள் நீங்கள் கட்டாயம் நினப்பு வச்சு தான் ஆகணும், இல்லாட்டி அந்த கணக்கை செய்ய கஷ்டமாயிக்கும். சரி சரி, இப்போ அதை எப்படி செய்யறோம்னு பார்ப்போம். சரியா, இப்போ ஃபஸ்ட்டு குளத்தில் வந்து என்ன வரும்டா, கழிவுகள் எழுதப்படும். சரியா, கழிவு வரும். ரெண்டாவது இதுக்குள்ளே வந்து EOQ. சரி, அடுத்ததுக்கு வந்து விலை அல்லது கிரயம். சரியா, அடுத்தது பாருங்கள், அடுத்ததுக்குள்ளே வந்து கொள்வனவு செலவு. சரியா, கொள்வனவு செலவு. கொள்வனவு செலவுக்கு என்ன சமன்பாடு? டி தர பியாக இருக்கும். சரியா? அடுத்து வந்து என்ன? மொத்த கட்டளை செலவு. மொத்த கட்டளை செலவுக்கு என்ன வரும்? மொத்த கட்டளை கிரயம் டிஓசி சமன் என்ன பார்த்தோம்? டிஓசி சமன் டிஎன் கீழ் கியூசிஓன்னு பார்த்தோம் தானே. ஓகே, அடுத்து வந்து என்ன? மொத்த பராமரிப்புக்கு வந்து என்ன பார்த்தோம்? டிசிஹெச் வந்து டிசிஹெச்சா சாரி டிஹெச்சி ஆமே டிசிஹெச் அது வந்து கியூவின் கீழ் டி இல்லை சாரி கியூவின் கீழ் 2 சிஹெச். ஓகே, அடுத்தது வந்து பாருங்கள், அடுத்தது என்ன? மொத்த இருப்பு தொடர்பான கிரயம். சரியா? அப்போ இது மூண்டையும் கூட்டி அப்போ டிஐசின்னு எடுக்கலாம் தானே. ஓகே ஓகே, இப்போ எப்படின்னு சொல்லிச்சுன்னா பாருங்கள். இப்போ இதை எப்படி செய்யப்படும் என்றால் நமக்கு ஆல்ரெடி என்ன தந்திருக்காக? கழிவு தந்திருக்குது. இப்போ இதில் இந்த EOQ தானே, இந்த EOQ இப்போ நம்ம கண்ட EOQ வந்து எத்தனை? 274. சரியா? 274 நம்ம கண்ட EOQ. இப்போ இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்ன, இதை வச்சு ஒரு நான் இதை சார்ட் ஒன்று இந்த என்ன இந்த டேபிளை ஃபில் பண்ணலாமா? இது என்ன ஒவ்வொன்றும் வேறு வித்தியாசமான பெறுமதியாக இருக்குதுன்னு. ஆனால் இதுக்கிடையில் ஒரு தொடர்பு இருக்குது தானே இந்த இதுக்கிடையில். ஸோ என்ன செய்யலாம், நம்ம அப்படி வார பெறுமதிகளை வச்சு தான் என்ன செய்யணும், எடுத்து இந்த கணக்கு செய்யப்படும். சரியா? இப்போ EOQக்கு வந்து என்ன செய்வோம், நம்ம இந்த பக்கம் இருக்கிறார்கள் எடுப்போம். சரியா? இதில் இப்போ நம்ம கண்ட EOQ பார்க்கணும். நம்ம கண்ட EOQ எத்தனை? 274. இந்த இதுக்குள்ளே எங்கே வருதுன்னு பார்ப்போம். 274 எங்கே? 250 to 499க்குள்ளே வரும் தானே 274. ஓகே, இதுக்குள்ளே வருது. இப்போ பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்னு. இப்போ என்ன கழிவுகள் எழுதுவோம். கழிவு எத்தனை? முதலாவதுக்கு 5%, அடுத்தது வந்து 15%. இப்போ அதுக்கு நேராக நான் இதையும் எழுதிட்டு வரேன் பாருங்கள். 150, இதுக்கு வந்து 250. இப்போ நான் கண்ட EOQ வந்து எங்கே வந்திருக்குது? இந்த இதிலானே. இப்போ என் EOQ வந்து எத்தனை? 274. அப்போ என்ன செய்யலாம், இவருக்கு அடுத்த இவர் எழுதணும். சரியா? 274. இப்போ அதுக்கு நேராக இருக்கிற கழிவை நம்ம அதுக்கு போடணும். என்ன எத்தனை? 15%. இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்யலாம், தொடர்ந்து செஞ்சுட்டு போவோம். சரியா? அடுத்தது வந்து எத்தனை? EOQ வந்து 500 இருக்குது. அடுத்தது 750 இருக்குது. அடுத்தது வந்து என்ன? 1000. அப்போ அதுக்கு நேராக இருக்கிறத எழுதுவோம். 20%, 25%, அடுத்தது 30%. சரியா? கடைசி இருக்கிறது வந்து என்ன? 2000. இதுக்கு 35%. சரியா? ஓகே, இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன? என்ன கோலம் இருக்கு? விலை கோலம் இருக்குது. இப்போ பாருங்கள், நமக்கு தந்திருக்கிற விலை வந்து எவ்வளோன்னு சொல்லி சொன்னால் பாருங்கள், ஒரு ரூபா தந்திருக்காங்க. நமக்கு தந்திருக்கிற விலை வந்து ஒரு ரூபா. இப்போ இந்த ஒரு ரூபாயில தான் என்னையாம் 5% நமக்கு கழிவு தந்திருக்குது. சரியா? இப்போ ஒரு ரூபாய்க்கு 5%னா எப்படி பார்க்க போகிறீங்க? ஒரு ரூபாய்க்கு 5%, 5 100ன்னு சொல்லிச்சுன்னா இப்போ எவ்வளோ வரப்போகுது? 0.05. சரியா? இப்போ இந்த காசை, இந்த கழிவு என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா இந்த ஒரு ரூபாயிலிருந்து இந்த 0.05 இந்த கழிவை கழிக்க போகிறோம். கழிச்சு போட்டு வார அந்த தொகையை தான் எவ்வளோ வரப்போகுது? 0.95. இப்போ இந்த தொகையை தான் நம்ம எங்கே போட போகிறோம்? இங்கே போட போகிறோம். சரியா? ஓகே, அப்போ என்ன? 0.95. இப்போ நான் என்ன எனக்கு என்ன வரப்போகுது இங்கே? 0.5 வரப்போகுது. 0.5 வந்தால் நான் என்ன செய்ய போகிறேன்? ஒன்றுலேருந்து 0.15 வரப்போகுது. அதை கழிச்சிங்க என்ன வரப்போகுது இங்கே? 0.85 வரும். அதே மாதிரி என்ன இங்கேயும் 0.15னா 0.85 வரப்போகுது. அதே மாதிரி இங்கே 0.20 இருக்க போகுது. அதை கழிச்சிங்க என்ன எவ்வளோ வரும்? 0.80. நான் நேரடியாக செஞ்சுட்டு போகிறேன், நீங்கள் செய்யுங்களா? ஓகே, அடுத்தது 0.75, அடுத்தது 0.70, அடுத்தது 0.65. சரி, ஓகே. இப்போ அடுத்தது பாருங்கள், என்ன நமக்கு ஆல்ரெடி என்ன டி தந்து இருக்குது எங்கள் கணக்கு? நமக்கு ஆல்ரெடி என்ன டி தந்திருக்கு. டி எவ்வளோ கண்டம் நம்ம? 3000. சரியா? 3000 கன்றியம் டி சமன். ஓகே, இப்போ டி தர பி என்ன கொள்வனவு செலவு காண்றதுக்கு அப்போ என்ன செய்யணும்? இந்த 3000த்தால் இதை பெருக்கணும். சரியா? பெருக்கினாங்கண்டா விடையை பாருங்கள், நான் போட்டுட்டு போகிறேன். 2850. அடுத்தது என்ன ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் பெருக்கி பெருக்கி போடுங்க. சரியா? ஓகே, இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றா செஞ்சு எடுத்தீங்கன்னா சரி. எனக்கு வீடியோ லென்த்தாக இருந்தால் அப்லோட் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ ஓகே, சரியா? நான் செஞ்சிருக்கேன், நீங்கள் ஒவ்வொன்றா கல்குலேட் பண்ணி போட்டுட்டு சரியான்னு சொல்லி கரெக்ஷன் பாருங்கள். சரியா? ஓகே, அடுத்தது பாருங்கள், என்ன மொத்த செலவு, அந்த மொத்த கட்டளையிடும் செலவு, என்ன கட்டளையிடும் கிரியம் பார்க்க போகிறோம். என்ன செய்ய போகிறோம்? இந்த டிடி தானே, இந்த டி வந்து என்னது பாருங்கள், ஒன்று செஞ்சாட்டு டியின் கீழ் கியூ தானே. அப்போ 3000த்தின் கீழ் இப்போ எந்த கியூவை போடுவீங்க? இந்த கியூவை போடுங்க. EO கியூவில் வர இந்த இது எத்தனை கியூவோட பெருமானம் தானே இந்த இது. ஓகே, அப்போ எத்தனை? 150. அடுத்து என்ன போடுவீங்க? சிஓ. சிஓ நமக்கு என்ன தந்திருக்கா? ஆல்ரெடி தந்திருக்காங்க. சிஓ எத்தனை? 25. சரியா? அப்போ என்ன தர 25. இப்போ இதை இது செஞ்சீங்கன்னு சொன்னால் எத்தனை வரும்? 500 வரும். சரியா? இப்போ அதை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்? இங்கே எழுத போகிறோம். இதே மாதிரி தான் நீங்கள் மற்ற எல்லாத்துக்குமே செய்ய போகிறீங்க. என்ன செய்வீங்க? இந்த டியிலேருந்து அந்த கியூவை பிரிப்பீங்க. அடுத்து என்ன? சிஓவால் என்ன செய்வீங்க? பெருக்குவீங்க. சிஓ வந்து எத்தனை வந்துருக்கு? 25. சரியா? ஓகே. இப்போ ஓகே, இப்படி தான் இதில் விட வரும். அடுத்தது என்ன செய்ய போகிறோம்? இதை செய்ய போகிறோம். இதுக்கு வந்து என்ன? கியூவின் கீழ் 2 CH. நமக்கு ஆல்ரெடி சிஹெச் வந்து எத்தனை சந்திக்காகன்னு சொன்னால் சிஹெச் சமன் 2. சரியா? 2. இப்போ பாருங்கள், இப்போ என்ன கியூ வந்து எத்தனை? ஃபஸ்ட்டு கியூ வந்து எத்தனை? 150. அப்போ 150 கீழ் 2 தர எத்தனை? 2. இப்போ பாருங்கள், இதை ஈஸியாக செஞ்சுட்டு போயிடலாம். இரண்டை சுருக்குனா என்ன? அதே பெருமை யாரை போகுது. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? இதை அவ்வளோதையுமே பார்த்து இங்கே நிரப்பி விடலாம். சரியா? ஓகே ஓகே. ஏண்டா இங்கே அந்த சிஹெச்சுக்கு 2 வந்ததால் இந்த வேலை செஞ்சிருக்கோம். சரியா? இப்போ வேறு இது வந்தால் நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி கல்குலேட் பண்ணி அதை செய்யணும். சரியா? ஓகே. இப்போ என்ன? இப்போ டிஐசி இது மொத்த இருப்பு தொடர்பான கிரயத்துக்கு என்ன செய்ய போகிறோம்? இந்த சாரி டிஐசின்னு வருமா? ஓகே, சரி. இப்போ மொத்த இருப்பு தொடர்பான கிரயம், அந்த மொத்தத்தை கல்குலேட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செஞ்சோம்? ஆல்ரெடி கொள்வனவு கிரயம் இதையும் இது மூண்டையும் சேர்த்து தானே நம்ம என்ன கூட்டினோம். ஆல்ரெடி part 1ல் பார்த்தாங்களே விளங்கிருக்கும். சரியா? ஓகே. இப்போ அதே வேலையை தான் இங்கேயும் செய்ய போகிறோம். மொத்த கிரயம் காண்றதுக்கு என்ன செய்கிற? மூண்டையும் கூட்டுறேன். சரியா? அப்போ மூண்டையும் கூட்டினோம்னு சொன்னால் எவ்வளோ வரும்? இது மூணு கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 3500. ஓகே, கூட்டி கூட்டி ஃபில் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், இதை கூட்டி ஃபில் அந்த மொத்தம் இந்த அடிக்குது. இப்போ இங்கே பாருங்கள், இதில் 3500, 100, 98, அடுத்து 50, அடுத்து பாருங்கள் 3100 என்ன செய்யுது? இது அப்படியே குறைஞ்சிட்டு வந்து இங்கே போக போக என்ன செய்யுது? அதிகரிச்சிட்டு போகுது. சரியா? இப்போ என்னென்றால் பாருங்கள், இந்த இடத்துல இப்போ இன்னைக்கு தானே அதிகரிப்பு வருது. அப்போ அதிகரிப்பு எங்கே கடைசியாக முடியுது? இங்கே தானே என்ன குறைஞ்ச இது. அப்போ இந்த புள்ளியில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிப்பா, எத்தனை கட்டளை தொகை இருக்கு? EOQ வந்து எத்தனை கட்டளை தொகை? 500 இருக்குது. இப்போ நமக்கு கேள்வி என்னென்னா, மொத்த இருப்பு கிரயத்தை ஆக குறைந்த மட்டத்தில் பேணும் நிலையில் கட்டளையிட வேண்டிய தொகை. சரியா? அப்போ கிரயத்தை என்ன செய்யணும்? இழிவுபடுத்தக்கூடிய நிலையில் எவ்வளோக்கு என்ன நமக்கு கட்டளை தொகை எத்தனை இருக்கு, எத்தனை அதாவது என்ன எத்தனை அலகுகள் தேவை என்று பார்க்குறது தான் நம்மளோட கேள்வி. இப்போ பாருங்கள், இது என்ன? இப்போ என்ன உங்களுக்கு விட வந்துட்டு எவ்வளோ? 500 அலகுகள். சரியா?
500 அலகுகள் தான் நம்ம கிரயத்தை இழிவுபடுத்தக்கூடிய நிலையில் கட்டளையிட வேண்டிய அந்த தொகை. சரியா? அப்போ நீங்கள் எப்படி எழுதலாம்? அதுக்கு கட்டளையிட வேண்டிய தொகை வந்து அந்த 500 அலகுகள். இதில் என்ன செய்யலாம்? இருப்பு தொடர்பான கிரயம் இழிவுபடுத்தப்படுது அப்படின்னு சொல்லி எழுதிட்டு நீங்கள் ஃபுல்லாக முடிச்சு வைக்கலாம். சரியா? இவ்வளோதானே இதில் விஷயம். நீங்கள் இந்த இந்த இதனை இந்த இந்த என்ன இந்த டேபிளை மட்டும் நல்லா பார்த்துட்டு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடலாம். சரியா? மிச்சம் ஈஸியான கணக்கு செய்யுங்க. நான் உங்களோட மிட் பேப்பர் செய்வோம்னு பார்த்தேன், பட் எனக்கு கிடைக்கல. ஓகே, நீங்கள் இதை வச்சு அதை அந்த டேபிளை ஃபில் பண்ணிடலாம். சரியா? வீடியோ யூஸ் ஆயிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் கைஸ்.